ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதியவனவன் துயரரு சுடரடி தொழுதெழன் மனனே. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதியவனவன் துயரரு சுடரடி தொழுதெழன் மனனே. மலநகமலமர மலர் மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர் பவையிலன் இனனுணர் முழுநலம் எதிர் நிகழ் கழிவினும் இனநிலன் எனுயிர் மிகு நரையிலனே. இலனது உடையனிது என நினைவறியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலனலன் ஒளிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. நாம் அவன் அவனுவன் அவளிவள் உவளெவள் தாமவர் இவருவர் அதுவிது உதுவது வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை ஆமவையாயவை ஆயினின் அவரே. அவரவர் தமதமது அறிவறிவகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடையவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்னனரே. நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்னுமொர் இயல்பினர் என நினைவறியவர் என்னுமொர் இயல்வொடு நின்னவென்றிடரே. திடவிசும் வெறிவழி நீர் நிலம் இவை மிசை படர் பொருள் முழுவதுமாய் அவை அவை தோறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர் மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே. சுரரறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு முன்னெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரண் அயன் என உலகளித்தமைத்துளனே. உளன் எனிலுளன் அவனுருவம் இவ்வுருவுகள் உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள் உளனென இலனென இவை குணமுடமையில் உளநிறு தகமையொடு ஒளிவிலன் பரந்தே. பரந்ததன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன் பரந்த வண்டமிதன நிலவிசும் பொழிவர கரந்த சிலிடந்தொறும் இடந்திகள் பொருள்தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே. கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை மரணதில் திரள்வலி அழிபொறையாய் நின்ன பரனடிமேல் குருகூர்ச்சடகோபன் சொல் நிரநிறை ஆயிரத்து இவைபத்தும் வீடே. கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை பரனதில் திரள்வலி அழிபொறையாய் நின்ன பரனடிமேல் குருகூர்ச்சடகோபன் சொல் நிரநிறையாயிரத்து இவைபத்தும் வீடே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.